இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இளைஞர் ஒருவரை வரவழைத்து இளம்பெண் ஒருவர் தன்னுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து அந்த இளைஞரை நிர்வாணமாக நிற்க வைத்து புகைப்படம் எடுத்து மிரட்டிய சம்பவம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. கேரள மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கேரள மாநிலம் கொத்தமங்கலத்தை சேர்ந்த ஆர்யா என்கின்ற முன்பின் பழக்கம் இல்லாத இளம்பெண் ஒருவரிடம் செல்போனில் பேசி வந்துள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் மிக நெருக்கமான நிலைமையில் ஆர்யாவை நேரில் சந்தித்து பேச வேண்டும் என்று அந்த இளைஞர் கேட்டுள்ளார். இதனை அடுத்து சொகுசு ஓட்டல் ஒன்றுக்கு வருமாறு ஆர்யா அந்த இளைஞரிடம் கூறியிருக்கிறார். உடனே அந்த இளைஞரும் உற்சாகமாக அந்த பெண்ணை காண புறப்பட்டு சென்றுள்ளார். பின்னர் அந்த பெண் கூறிய அறைக்குள் சென்ற அந்த இளைஞருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அந்த அறைக்குள் அந்த பெண் மட்டும் இல்லாமல் அவருடன் மேலும் நான்கு இளைஞர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த நிலைமையை புரிந்து கொண்ட அந்த இளைஞர் அங்கிருந்து தப்பிக்க முயற்சி செய்த போது அவர்கள் அவரை மிரட்டி உடைகளை அவிழ்த்து அந்த பெண்ணுடன் நிர்வாணமாக நிற்க வைத்து புகைப்படம் எடுத்துள்ளனர். பின்னர் அந்த புகைப்படத்தை அவரிடம் காண்பித்து, இந்த படத்தை உன்னுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருக்கு காட்டக்கூடாது என்றால் மூன்றரை லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறார்கள். ஆனால் தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று அந்த இளைஞர் கூறியதை அடுத்து அவர்கள் அந்த இளைஞரை வலுக்கட்டாயமாக காரில் அழைத்து கொண்டு அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்துள்ளனர். இதனிடையே அவரிடமிருந்த ஏடிஎம் அட்டையை வாங்கி அதிலிருந்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் எடுத்துள்ளனர். இந்த நிலைமையில்தான் காரில் இருந்த அந்த இளைஞர் தான் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று கூற அவர்கள் காரை நிறுத்தியுள்ளனர். காரிலிருந்து இறங்கிய அந்த இளைஞர் தன்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தியுள்ளார். உடனே அங்கிருந்து சில பேர் ஓடி வந்து காரை மடக்கி உள்ளே இருந்தவர்களை பிடித்ததோடு அவர்களிடமிருந்து அந்த இளைஞரை காப்பாற்றியிருக்கிறார்கள். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் இளம்பெண் ஆர்யா மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகள் நான்கு பேரையும் கைது செய்து அவர்களை தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.